சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் சையது. பெயர் மாற்றப்பட்டுள்ளது. 45 வயதான சையது அப்பகுதியில் ஆட்டோ டிரைவராக உள்ளார். இவரது மனைவி பாத்திமா, பெயர் மாற்றப்பட்டுள்ளது. 38 வயதான பாத்திமாவுக்கும் சையதுக்கும் 17 வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் பாத்திமாவுக்கு சில மாதங்களுக்கு முன்பு பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த 23 வயதான ஆட்டோ டிரைவர் முகமது ரபீக்குடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அடிக்கடி போனில் பேசி வந்துள்ளார். அதேபோல் 23 வயது தனியார் வங்கி ஊழியர் அப்துல் கலாம் என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் முகமது ரபீக்கும் அப்துல் கலாமுக்கும் பாத்திமாவின் இரண்டு பெண்களை காதலிப்பதாக கூறி உள்ளனர். ஆனால் இருவர்களின் காதலுக்கு சையது எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பெண் குழந்தைகள் முதலில் படிக்கட்டும், அதன் பின் காதல் திருமணம் குறித்தெல்லாம் பேசிக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். ஆனால் கணவரின் பேச்சை பாத்திமா கேட்கவில்லை. ரகசியமாக முகமது ரபீக்குடன் அப்துல் கலாமுடனும் பேசி வந்துள்ளார். தனது மகள்களுக்கும் அவர்கள் இருவரையும் அறிமுகம் செய்து வைத்துள்ளனர். இருவர்கள் உங்களை காதலிப்பதாக தெரிவித்துள்ளனர். விரைவில் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என கூறி பெண்களை மூளைச்சலவை செய்துள்ளார். அம்மாவின் பேச்சை தட்டாத சிறுமிகள் ஆட்டோ டிரைவர் முகமது ரபீக்கும் வங்கி ஊழியரான அப்துல் கலாமையும் காதலிக்க சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதன் பிறகு தான் அவர்களின் சுயரூபம் தெரியவந்துள்ளது. இரவில் சையதிற்கு பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து பாத்திமா இரண்டு வாலிபர்களையும் வரச் சொல்லி தான் பெற்ற குழந்தைகளை பாலியல் தொல்லை அளிக்க சொல்லியிருக்கிறார். ஆரம்பத்தில் சிறுமிகளுக்கு பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அந்த இரண்டு இளைஞர்களிடம் பாத்திமா பணம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. காதலிப்பதாக திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறிவிட்டு இரவில் இவ்வாறு நடந்து கொள்வது அந்த சிறுமிகளுக்கு தவறாக தெரிய வந்துள்ளது. மேலும் தங்களிடம் இதுபோல் நடந்து கொள்ளும் இளைஞர்கள் அம்மா பணம் பெறுவது சிறுமிகளுக்கு உறுத்தியுள்ளது. இது குறித்து ஒரு நாள் இரண்டு சிறுமிகளும் தங்களது அப்பா சையதிடம் கூறியுள்ளார். ஆத்திரமடைந்த சையத் பாத்திமாவை கண்டித்துள்ளார். மேலும் இளைஞர்கள் குறித்தும் தாய் பாத்திமா குறித்தும் திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமிகளின் தாய் மற்றும் முகமது ரபீக், அப்துல் கலாம் ஆகிய மூவரையும் நேற்று கைது செய்தனர். விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர்.